To Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சில மந்திர முறைகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். உப்பு ஜாடியை வைக்கும் முறை. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு ஜாடியை கழுவக்கூடாது. கல்லுப்பை ஒரு சிகப்பு துணியில் கட்டி பணம் வைக்கும் இடம் மற்றும் நகை வைக்கும் இடம் மற்றும் பர்சில் போட்டு வைக்கலாம். அடுத்ததாக ஆன்மீக தகவல்கள். கல்லுப்பை பிளாஸ்டிக் டப்பாவிலோ எவர் சில்வர் பாத்திரத்திலோ வைக்கக்கூடாது. அப்படி செய்தால் தரித்திரத்தை கொண்டு வரும் என்று கூறப்படுகிறது. கல்லுப்பை சமைக்கும்போது நமது கைகளில் எடுத்து பயன்படுத்தலாம். மேலும் மண் சட்டியில் வைப்பது மிகவும் சிறப்பை தரும். உணவு உண்ணும் போது பரிமாறும் போதும் கைகளில் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. மேலும் உப்பை நமது கைகளால் எடுத்து பிறருக்கு கொடுக்கக்கூடாது. அதிர்ஷ்டம் தரும் கனவுகள். பல பொருட்கள் நிறைய குவிந்து இருப்பது போல் கனவு கண்டால் நமக்கு அதிர்ஷ்டம் ஆகும். குழந்தைகள் நடனமாடுவது போல் கனவு கண்டால் வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதிர்ஷ்ட கற்கள் ஆபரணங்கள் கனவு கண்டால் உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள் என்று அர்த்தம். கடலை அல்லது நீரூற்று உள்ள இடங்களை கனவில் கண்டால் மன நிம்மதி வரப்போகிறது என்று அர்த்தம். நெருப்பு எரிவது போல் கனவு கண்டால் வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அடுத்ததாக உப்பு ஜாடி. உப்பு ஜாடியை பயன்படுத்திய பிறகு எப்போதும் திறந்தே வைத்திருக்க கூடாது. கல்லுப்பை பிளாஸ்டிக் டப்பியிலோ எவர் சில்வர் பாத்திரத்திலோ வைக்கக்கூடாது. அப்படி செய்தால் தரித்திரத்தை கொண்டு வரும் என்று கூறப்படுகிறது. மேலும் மண் சட்டியில் வைப்பது மிகவும் சிறப்பை தரும். உப்பு ஜாடியை மாதத்தில் ஒரு முறை நன்கு கழுவி உலர்த்தி உப்பை நிரப்பிக் கொள்ளலாம். அடுத்ததாக மாவிளக்கு தீபம் ஏற்றினால் கிடைக்கும் பலன்கள். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். குடும்பத்தில் தடைகள் விலகும். செல்வ செழிப்புடன் வாழ்வு, சுகபோக வாழ்க்கை அமையும். உடல் பிணிகள் நோய்கள் அகலும். தெய்வம் சக்தி அதிகரிக்கும். அடுத்ததாக ஆன்மீக தகவல்கள். ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீரை நிரப்பி அதில் கல்லுப்பை சேர்த்து தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். அதனால் பண பிரச்சனைகள், பண தட்டுப்பாடுகள் குறையும் என்று கூறப்படுகிறது. இந்த தண்ணீரில் நிறம் மாறும்போது மரத்தடியில் கொட்டிவிட்டு மறுபடியும் வைக்கலாம். அடுத்ததாக திருமணமான பெண்கள் செய்யக்கூடாதவை. திருமாங்கல்யத்தில் இரும்பு எப்பொழுதும் சேரக்கூடாது. ஒன்று மஞ்சள் கயிறாக இருக்க வேண்டும் அல்லது தங்க சரடாக இருக்க வேண்டும். திருமணமான பெண்கள் மெட்டி அணியாமல் இருக்கக்கூடாது. சிலருக்கு நாட்கள் செல்ல செல்ல மெட்டியானது தேய ஆரம்பிக்கும். இதுபோல மெட்டி தேய்ந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி தேயும் என்கிறது ஒரு சாஸ்திரம் உண்டு. தலையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அணிந்து கொண்டு தூங்கக்கூடாது. பெண்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வைத்து வேலை செய்யும் பொழுது தெற்கு திசையில் அமர்ந்து செய்யக்கூடாது. அடுத்ததாக ஆதிகால ரகசியம். அதிலிருந்து தேவையில்லாத நபர்கள் நம்மளுடைய வீட்டை இல்லை ஒரு சில இடத்தில் ஆக்கிரமித்து வைத்து கொள்வார்கள். அவர்களை எப்படி காலி செய்வது? ஒரு சில நபர்களுக்கு நாம் வீட்டை வாடகைக்கு விட்டிருப்போம். ஆனால் அவர்கள் அந்த வீட்டில் இருந்து இருந்து கொண்டு செய்கின்ற சேட்டைகள் ஒரு சில நபர்களுக்கு பிடிக்காது. அவர்களை எப்படி காலி செய்வது என்று குழம்பிக் கொண்டிருப்போம். நேரடியாக சென்று சொன்னாலும் பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த இந்த ரகசியத்தை செய்து வாருங்கள். மிக அருமையாக வேலை செய்யும். இந்த பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் செய்ய முடியும். மற்ற நாட்களில் செய்தால் பரிதம் ஆகாது. ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளன்று அதிகாலையில் யாரிடமும் பேசாமல் எருமை மாடு எங்கே படுத்திருக்கிறதோ படுத்திருந்த இடத்தில் ஒரு கைப்பின் மண், அதுபோல் கழுதை எங்கே படுத்திருக்கிறதோ படுத்திருந்த இடத்தில் ஒரு கைப்பிடி மண், இவை இரண்டையும் எடுக்க வேண்டும். முடிந்தவரை யாரிடமும் பேசாமல் செய்து நன்று இரண்டு மண்ணையும் ஒரே நாள் எடுக்க வேண்டும். இரண்டு மண்ணையும் எடுத்துவிட்டு தான் வர வேண்டும். இரண்டு மண்ணையும் எடுத்துவிட்டு வந்து உங்களுக்கு பிரச்சனையில் உள்ள இடத்தில் தூவி விடுங்கள். அந்த இடத்தில் ஏதாவது ஒரு பக்கம் தூவி விட்டாலே போதுமானது. இவையெல்லாம் செய்து முடித்துவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது கை கால் கழுவிவிட்டு வரவும். நீங்கள் செய்த நாளிலிருந்து ஒரு வாரத்துக்குள் அவர்களிடையே பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். நோய் நொடிகள் வரலாம், சண்டை சச்சரவு வரலாம், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரலாம். இப்படி பல காரணங்களால் அவர்கள் வீட்டை காலி செய்து சென்று விடுவார்கள். அவர்கள் எல்லாம் காலி செய்து சென்று விட்ட பிறகு மறுபடியும் நிவர்த்தி செய்துவிட்டு மற்றொருவரை அந்த இடத்தில் அமர வைக்கலாம். சரி, அதை எப்படி நிவர்த்தி செய்வது? முதலில் எருமை மாடு இடம் மண்ணிடத்தில் அல்லவா அதை மாற்றிவிட்டு முதலில் கழுதை இடம் மண்ணை எடுக்க வேண்டும். அதன் பிறகு எருமை மாட்டிடம் மண்ணை எடுக்க வேண்டும். அவை இரண்டையும் கொண்டு வந்து பிரச்சனை உள்ள இடத்தில் போட்டால் நீங்கள் முன்பு செய்த வேலை செயலிழந்து விடும். அதன் பிறகு மற்றவர்களை அந்த இடத்தில் அமர வைக்கலாம். அடுத்ததாக மாந்திரீக தாந்திரிகம் என்பதன் அர்த்தம், உண்மையான அர்த்தம் என்ன? தாந்திரிகம் எனப்படும் வழிபாட்டு முறையை பெரும்பாலும் சாக்த சமயத்தவர்கள், வஜ்ராயான பௌத்த சமய பிரிவினர் மற்றும் சுவேதாம்பர சமண சமயத்தினரே பொதுவாக கடைபிடிக்கின்றனர். இந்து சமயத்தில் தாந்திரிக முறையில் வழிபட மந்திரங்கள் மிகவும் முக்கிய இடத்தை வகிக்கின்றது. இந்த தாந்திரிக மந்திரங்களில் மற்ற சமயங்களிலிருந்து மந்திரங்களை விட இரண்டு முக்கியமான அம்சங்கள் உண்டு. அவை பீஜ மந்திரம், விதை போன்றது என்றும் சக்தி மந்திரம் என்றும் கூறப்படும். பீஜ மந்திரத்தை ஒரே ஓர் அசை மட்டும் கொண்ட சிறப்பான ஆன்மீக சக்தி கொண்டது. வெவ்வேறு வகையான கடவுளை குறிக்க வெவ்வேறு வகையான பீஜ மந்திரங்கள் உண்டு. தாந்திரிக மார்க்கத்தில் ஒவ்வொரு மாந்திரிகத்துக்குமே ஒரு பீஜ மந்திரத்துடன் தான் தொடங்குகிறது. பீஜ மந்திரத்துடன் தொடர்புடைய மந்திரங்களே அதிக சக்தி உடையதாக கருதப்படுகிறது. ஒரு குருவின் மூலம் பெறப்பட்ட மந்திரத்தை திரும்ப திரும்ப கூறுவதால் இறைக்காட்சி கிடைப்பது எளிதாகும். அத்தோடு இத்தகைய மந்திர உச்சரிப்புகளோடு இறைவனுக்கு படைக்கப்படும் பொருட்களையும் இறைவன் உடனேயே ஏற்றுக்கொண்டு விடுவதாகவும் நம்பப்படுகிறது. யந்திரங்கள் தாந்திரீக வழிபாட்டோடு தொடர்புடையவை. அவை புனிதம் மிக்கவும் யோக சக்தி வாய்ந்ததும். சில யந்திரங்கள் கடவுளின் அடையாளமாக குறிக்கப்படுகிறது, வழிபடப்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஸ்ரீ சக்கரம், தேவி யந்திரம். பலர் மாந்திரீகம் என்ற பெயரில் ஏமாற்றுகின்றனர். யாரும் கடவுளுக்கு இடைத்தரகராக இருக்க முடியாது. ஏன் நீங்களே முயற்சி செய்து பார்க்கக்கூடாதா? கடவுளை பணத்தாலோ பொருட்களை கொடுத்தோ ஏமாற்ற முடியாது. மாந்திரீகத்தை விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. மாந்திரீகம் என்ற பெயரில் ஒரு தகவல் பரிமாற்ற பகுதியாக இந்த பரிமாற்ற பகுதியை பார்த்தவுடன் உங்களுக்கு வியப்பு ஏற்படலாம். இந்த தகவல் பரிமாற்றம் உங்களுக்கு ஒரு மந்திரவாதி ஆக்க வேண்டும் என்பது நோக்கமல்ல. இங்கு கொடுக்கப்பட்ட பல பரிகாரங்களுக்கு உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கொடுக்கும் என்பதில் மாற்றம் கருத்து இல்லை. ஆன்மீகம் மாந்திரீகம் ஒரு மனதில் இரு பகுதிகள் ஆகும். எல்லா மதங்களிலும் மாந்திரிக பகுதி உள்ளது. மாந்திரீகம் என்றது மூன்று தன்மையை அடிப்படையாக கொண்டது. ஒன்று, மனதிறத்தால் செய்யப்படும் மந்திரங்கள் சார்ந்தது. யந்திரம் சார்ந்த தாந்திரிக வேலைகள். தனது திறந்தால் செய்யப்பட்ட தந்திரிக கைப்பிரட்டும் வேலை. மாந்திரீகத்தில் வெள்ளை மாந்திரீகம், கருப்பு மாந்திரீகம் என்று இரு வகை உள்ளது. உலகெங்கிலும் மாந்திரீகம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. புவி சேனல்களில் மாந்திரீகம் உண்டா இல்லையா என்று சர்ச்சைகள் உருவாகி மாந்திரீகம் இல்லை என்று தீர்ப்போடு முடிந்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அறியாமை, இயலாமை, பய உணர்வுகள், பேராசை ஆகியவைகள் மனிதன் கடவுளை தேடும் காரணங்களாக அமைந்துள்ளது. இதே காரணங்கள் மாந்திரீகத்தின் மீதும் நாட்டமடைய செய்கிறது. ஆன்மீகம் என்பது ஒரு சரியான தேர்வு. மாந்திரீகம் கூட ஆன்மீகத்தின் ஒரு அங்கம் என்று கூறலாம். இத்தகைய மாந்திரீகத்தில் மூன்று வகையான வேண்டுதல்கள் உள்ளன. ஒன்று, ஒருவர் சுகமடைய வேண்டும் என்று வேண்டுதல். இது நம்மை சார்ந்த வேண்டுதல் ஆகும். இரண்டு, ஒருவர் நோய்வாய்ப்பட வேண்டும் அல்லது வறுமை அடைய வேண்டும் என தீமையான காரியங்களை சார்ந்த வேண்டுதல் ஒரு வகையாகும். மூன்று, தான் விரும்பியதை அடைய வேண்டும் போன்ற காரியங்களை அடைய விரும்புவது மூன்றாவது வகையாகும். சுயநலம் காரியங்களுக்கு சார்ந்த வேண்டுதல். பொதுவாக மாந்திரீகம் என்பது ஒருவரின் விருப்பு வெறுப்பை சார்ந்ததே இருக்கும். ஒரு அமெரிக்க யூதர் முனிவர் பட்டயத்திற்காக மாந்திரீகத்தை கருப்பொருளாக எடுத்து ஆய்வு PhD செய்து கொண்டிருந்தார். அவர் உலகின் பல பாகங்களுக்கு மாந்திரீகம் பற்றி தெரிய சென்றிருந்தார். அவ்வாறு அவர் காசிக்கு வரும்பொழுது என்னிடம் 4 நாட்கள் தங்கியிருந்தார். என்னிடம் உதவி கேட்டார். நானும் அவருக்கு தமிழகம் மற்றும் கேரளாவில் உள்ள பல மாந்திரிகருக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டேன். அவர்களிடம் இருந்து பல கருத்துக்கள் பரிமாற்றம் கொண்டேன். அவரிடம் எனது நண்பர் மாந்திரீகம் என்ற ஒரு கலை உண்டா என்று கேட்டார். அதற்கு அவர், தற்பொழுது இது ஒரு அழிந்து வரும் கலை.
இந்த யுகத்தில் ஏற்புடைய அல்ல. மாந்திரீகம் என்பது மனிதன் தன் மனதில் உள்ள ஆதி தீவிர சக்தியால் செயல்படுவது ஆகும். அதற்கு அதிக உடல் உள்ள பயிற்சிகள் தேவை என்று கூறினார். இப்பொழுது கூட சிலர் வாமசார தெய்வங்கள் வழிபட்டு மனசக்தியுடன் நெருப்பில் இறங்குவது ஏன் ஒருவித மாந்திரிகம் என்று எடுக்கக்கூடாது என்று கூறினார். இன்று அறிவியலாக இருப்பது நாளை அறிவியலாக இருப்பதில்லை. அணுவை பிரிக்க முடியாது என்று கூறிய அறிவியல் என்ன ஆகிவிட்டது? நிரூபிக்கப்பட்ட பல உண்மைகள் தோல்வியை சந்தித்தது உள்ளன. அதேபோல் ஆன்மீகமும் பல இடங்களில் ஆன்மீகமாகவே இருப்பதில்லை. ஒரு மனிதன் இறக்கிறான் என்றால் அங்கு அறிவியலும் ஆன்மீகமும் தோல்வியடைகிறது. உண்மையில் ஆன்மீகமும் அறிவியலும் எப்பொழுதுதான் ஒரு தேடலாகவே அமைகிறது. வாமசார தெய்வங்களுக்கு படைக்கப்படும் பூஜை, பூஜை பொருட்கள் ஆகியவற்றிற்கு வேண்டுதல் செய்பவர்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும் ஒரு வைதீக கர்மமாகவும் வாமசார தெய்வங்கள் சக்தியுள்ளவை என்று கருதப்படுகிறது. அப்படி இருக்க அவர்களுக்கு அடிபணிய வைக்க பூஜை பொருட்கள் கொடுப்பது என்பது ஒரு வேடிக்கையின் வினோதமான நிகழ்வாக தெரிகிறது. கடவுளை பணத்தாலோ பொருட்களை கொடுத்தோ ஏமாற்ற முடியாது. மாந்திரிகத்தில் உயிர் பலி என்பது ஒரு சர்வ சாதாரண காரியமாகிவிட்டது. சிறு பையன்கள் பிள்ளைகள் பலியிடுவது எப்படி கண்கூடாக பார்க்கின்றோம். இப்படி இருக்க சிறு குழந்தைகளை நரபலி இடுதல் போன்றவைகளை தெய்வங்கள் ஏற்றுக்கொள்ளாது. தெய்வங்கள் அவ்வளவு கொடூரமானவைகள் அல்ல. பொதுவாக மாந்திரிகம் என்பது மந்திர உச்சாடனங்கள் கொண்டதாக உள்ளது. காளி, சாமுண்டி, துர்க்கை, முருகன் போன்ற எல்லா தெய்வங்களுக்கும் தீமை செய்யும் அரக்கர்களையும் அசுரர்களையும் சூரர்களையும் அழித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தத்துவத்தை மேலோட்டமாக பார்க்கக்கூடாது. அசுரர், அரக்கர், சூரர் எல்லோரும் மனிதர்களுக்குள்ளே இருக்கும் தீய குணங்கள்தான். இவற்றை ஒழிக்க வேண்டும் என்பதைத்தான் தத்துவ வார்த்தமாக கூறுகின்றனர். எங்கேயாவது நரபலியை ஆதரித்து இந்து மதத்தில் காண முடியுமா? மக்களை காக்க வேண்டிய கடவுள் யாரையாவது நரபலி கேட்குமா? அப்படி கேட்டால் அவைகள் தெய்வமே அல்ல. பொதுவாக சுடுகாடு என்பதற்கு வெறுமை என்பதாகும். பொதுவாக கொலை செய்யும் குடும்ப வாரிசுகளுக்கு சிறப்பாகவும் செழிப்பாகவும் இருந்தது இல்லை. ஆகவே இத்தகைய தீமையான காரியங்களுக்கு எங்கும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாந்திரீகத்தை விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. ஒருவரின் ஜாதகத்தை வைத்து அவருக்கு நன்மை செய்யும் கிரகங்கள் செயல்படாதது ஆக்கி தனக்கும் எதிராளிக்கும் படுபட்சி நேரத்தை கணக்கிட்டு அஷ்டாங்க இருதயத்தில் உள்ள பிரணவ சக்தியை எழுப்பி பஞ்சகாயம் பஞ்சகவ்வியம் சுத்தி செய்து தனது பிராணனை கருவிற்கு கொடுத்து உயிரோட்டம் பெற வைத்து மந்திரங்களை உச்சாடனம் செய்து காரியத்தை சாதிக்கும் வாமசாரிகளாகிய மந்திரவாதிகள் இந்த யுகத்தில் காண்பது அரிதாகும். இவ்வாறு கூறிக்கொண்டு நான் சென்றால் முடிவில்லா கதை ஆகிவிடும். ஆகவே மாந்திரீகம் என்று ஏமாற்றாதீர்கள், மந்திரம் என்றும் ஏமாற்றாதீர்கள். நாம் அந்த யுகத்தை கடந்து அடுத்த யுகத்திற்கு வந்துவிட்டோம். உலகளவில் மாந்திரிகவாதிகள் பற்றியும் சில நல்ல காரியங்கள் பற்றியும் காண்போமாக.
மாந்திரிகம் பற்றிய ஆய்வுதான் இந்த அற்புதமான பதிவு. இதை வைத்து என்னை மந்திரவாதி என்று எண்ணிவிடாதீர்கள். நான் ஒரு சாதாரண ஆன்மீகவாதிதான். மாந்திரிக கருத்துக்கள் வேறு ஏதும் இருப்பினும் கூறுங்கள், நாம் பரிமாற்றிக்கொள்ளலாம். இங்குள்ள எல்லா பகுதிகளுக்கும் பெரிய மகான்கள் கூறிய கருத்து இருந்தும் இந்திய மற்றும் வெளிநாடுகளுக்கு சித்தர்கள் கூறிய கருத்துக்கள் மூலமாக இந்த தகவல்கள் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள கருத்துக்கள் செவி வழியாக பெற்றவை பல, நூல் வழியாக பெற்றவை பல உள்ளன. இங்கு உள்ள கருத்து எனக்குரியதல்ல, இது எல்லோருக்கும் உரியது. சித்தர்கள் கருத்து, ஆகமங்கள் கூறும் கருத்து, உபநிடங்கள் கூறும் கருத்து, மகான்கள் கூறும் கருத்து, தெய்வீக நூல்கள் ஆகிய பைபிள், திருக்குறள்கள், பகவத்கீதை கூறும் கருத்துக்கள் உலகெங்கும் பொதுவானவை. அவற்றை உங்களுடையதாக்கி விட நினைக்காதீர்கள். எண்ணங்களை விலாசமாக்குங்கள், பலரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்தை மற்றவர்களுக்கு திணிக்காதீர்கள். உங்கள் கருத்தை கூறுங்கள். தவறுகள் இருப்பதாக சுட்டிக்காட்டினால் சீர்தூக்கி ஆய்ந்து முடிவெடுங்கள். மாந்திரிக அடிப்படை தத்துவம். மாந்திரிகம் என்பது எண்களின் வலிமையை கொண்டு மனதின் திறமையாகிய மந்திரங்கள் வைத்து செய்யப்படும் ஒரு அபூர்வ கலையாகும். அவ்வாறு செய்ய விரும்புபவர் ஒரு சக்தி வாய்ந்த இருக்க வேண்டும். எந்த அரிய சக்தியை அவர் பிரபஞ்சத்தில் இருந்து பெறுவதற்கு சில பயிற்சிகள் தேவை. அத்தகைய பயிற்சி இல்லாதவர் ஒன்றும் சாதித்து விட முடியாது. மாந்திரிகம் அப்படி தத்துவத்தை நாம் புரிந்து கொள்கின்றோம் என்றால் ஆன்மீகத்தை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் உயிருள்ள, அதாவது ஜீவனுள்ள ஆத்மா. இந்த ஜீவாத்மா எந்த யுகத்தில் இந்த பூமியில் வசிக்கிறது? இந்த பிரபஞ்சம் சமநிலையில் இயங்குகிறது. நன்மையுள்ளது, தீமையும் உள்ளது. இந்த அறிய முடியாத சக்தியை அறிய ஜீவாத்மாக்களிடம் நாம் விரும்புகிறோம். அதன் அடிப்படையில் தான் பரத்தின் மேலே உள்ள ஆத்மா என்று பரமாத்மா என்றும் கூறுகின்றோம். இந்த பரமாத்மாவை தான் கடவுள் என்கிறோம். இந்த பரமாத்மாவின் தேடலின் விளைவாக உருவானதுதான் பற்பல கடவுள்கள். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு ஊரிலும் அவரவர் கலாச்சாரத்திற்கு ஏற்ப தெய்வங்கள் தோன்றின. முதுமை, நோய், இறப்பு ஆகியவற்றிற்கு உட்பட்ட சில மனிதர்கள் கூட தங்களை கடவுள் என்று கூறிக்கொள்வதை பார்க்கின்றோம். அத்தகைய மனிதர்களை கடவுளாக எண்ணி வணங்கும் விந்தைக்குரிய மனிதர்கள் கூட இன்றும் நாம் பார்க்கின்றோம். பொதுவாக கடவுள் உருவாக்குதல், நடத்துதல், முடிவுக்கு கொண்டு வருதல் ஆகிய மூன்று தொழில்களை செய்வதை பார்க்கிறோம். இதை இந்து மதம் மூத்த தொழில் என்றும் கிறிஸ்துவ மதம் திருத்துவம் என்றும் கூறுகின்றனர். நாம் பயணத்தின் போது, இயலாதையின் போதும் அறியாமையின் போதும் கடவுளை தேடுகிறோம். பொதுவாக மாந்திரகத்தை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஆன்மீகம் என்பது ஒரு தேடல் ஆகும். எல்லா மதங்களும் அந்தந்த நாட்டின் கலாச்சாரத்திற்கு சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப உருவானதாகும். எல்லா மதங்களும் பல ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் இருப்பினும் சில ஒவ்வொரு கருத்துக்கள் உண்டு என்பதில் மாற்றமில்லை. ஆன்மீகத்தில் ஆச்சாரம் என்று வாமாச்சாரம் என்றும் இரு வகையாக பிரிக்கின்றனர். ஆச்சார ஞானம் என்பது யோகிகளாகும் முனிவர்களாகும் கடைபிடிக்கப்படுகிறது.
இவர்கள் பூர்வ புண்ணிய கர்மாவின் பலனையும் பிரபஞ்ச இயக்கத்தின் பலனையும் ஏற்று வாழ்பவர்கள். இவர்களுக்கு விருப்பு வெறுப்பு கிடையாது. இவர்கள் சமநிலைவாதிகள், வாமச்சாரிகள். இவர்கள் எல்லாவற்றையும் வேண்டுதல் மூலம் பிரபஞ்ச உயர் சக்தியாகி கடவுளின் மூலம் பெற நினைப்பவர்கள். இவர்கள் வேண்டுதல் தங்கள் சுயநலத்தின் அடிப்படையில் இயங்கும். இவர்களின் வேண்டுதலை இரு வகைகளாக பிரிக்கலாம். தங்களுக்காகவோ மற்றவர்களுக்காகவோ என்பதை நன்மை பெறும் பொருட்டு வேண்டுவதாகும். இவற்றை வெளிநாட்டினர் வெள்ளை மாந்திரீகம் என்பர். மற்றொருனர் மற்றவர்கள் தனக்கு தீங்கு செய்பவர்களை அழிக்கும் பொருட்டு செய்யும் வேண்டுதல் மற்றும் கிரியைகள் ஆகும். இவற்றை வெளிநாட்டினர் கருப்பு மாந்திரீகம் என்பர். இந்த இருவகை வேண்டுதலை தான் மாந்திரீகம் என்கிறோம். ஆன்மீகத்தில் அம்சாரமும் மாந்திரீகமும் ஒரு காசில் உள்ள தலையும் பூவும் போன்றது. பொதுவாக மனிதன் தனது தன்மை பொருட்டு தீமை அகலவும் ஆன்மீகத்தை நாடுகின்றனர். ஒருவனுக்கு ஒருவர் செய்த தீமையை எதிர்க்கும் சக்தி இருந்தால் அதை எதிர்த்து போராடி வெற்றி அடைகிறான். அவ்வாறு இயலாத பொழுது தான் ஆன்மீகத்தை நாடுகிறான். இயலாமையும் அறியாமையும் ஒன்று சேரும் பொழுதுதான் ஆன்மீக நாட்டம் உருவாகிறது. மாந்திரீகம் என்பது இயலாமை என்றும் மற்றும் அறியாமையால் வரும் பிரச்சனைகளை சீர் செய்யும் பாதிப்பை உருவாக்குபவர்கள் பழிவாங்கவும் துடிக்கும் காரணத்தால் மாந்திரீகத்தின் கருப்பான பகுதியை நாடுகிறான். ஒருவன் தனது வசதி குறைவின்மை, நோய் நொடிகளிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள மாந்திரீகத்தின் வெண்மையான பகுதியை நாடுகின்றான். நாங்கள் இந்த சித்தர்கள் குரல்முக பக்கத்தில் இத்தகைய நன்மை மற்றும் தீமை செய்யும் பகுதிகளை கொடுத்துள்ளோம். அச்சார முறை. இதில் தியானம், மந்திர உச்சாரணம், பூஜை, சைவ படையல் முதலியவை இருக்கும். பொதுவாக இத்தகைய மாந்திரிகத்தில் சிவகைகள் முரல் சக்தி முறைகள், முருகனுக்கு சரவணபவ மந்திர முறைகளுடன் கூடிய கோரப்பல் இல்லாத சார்ந்த தெய்வத்தின் மூலம் செயல்படுவது ஆகும். வாமச்சார முறை. வாமச்சாரம் அனுச்சார மாந்திரிகம் என்பது ஓரிடத்திலோ சுடுகாட்டிலோ மந்திர உச்சாரணம் கூடியதாக இருக்கும். அங்கு அசைவ பொருட்கள் தெய்வங்களுக்கு படையலாக படைக்கப்பட்டு இருக்கும். கோழி, ஆடு போன்றவைகள் பலியாக கொடுக்கப்படுவது உண்டு. இத்தகைய வழிபாட்டிற்கு உக்கிர தெய்வங்களான காளி பைரவர், மாடசாமி போன்ற பல்லுள்வ வாமசார தெய்வங்கள் மூலம் நிகழ்த்தப்படுவதாகும். பொதுவாக இந்த ஆசார வழிபாடும் வாமசார வழிபாடும் எல்லா மதங்களிலும் உள்ளது. இந்து மதத்தில் ஆச்சாரத்திற்கு என்று தெய்வங்கள் உள்ளன. உதாரணமாக பிள்ளையார், ராஜராஜேஸ்வரி போன்றவர்கள் ஆகும். அதேபோல் துர்க்கை, வராகி, பைரவர் ஆகியவர்கள் வாமசார தெய்வங்கள் ஆகும். வாமசார தெய்வங்களுக்கு பொதுவாக கோரைப்பல் உண்டு. இத்தகைய வாமசார தெய்வங்கள் மூலம் தான் மாந்திரிகவாதிகள் செய்யப்படுகின்றன. ஆச்சார தெய்வங்களின் மூலம் மாந்திரிகத்தால் நன்மைகள் செய்யலாம் என்று கருதப்படுகிறது. பொதுவாக இத்தகைய மாந்திரிகத்திற்கு கரு என்று ஒன்று தேவை. இது போன்ற விஷயங்களை அடுத்து பார்ப்போம்.
சரிங்களா?
பில்லி.
முறையா பழகி
ஒருவரை உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் ஈர்த்து மந்திரவாதி தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து தனது விருப்பப்படி செயலாற்ற வைப்பதே பில்லியாகும்.
கீழே உட்காந்து பாருங்க. இன்னும் எதிர்பார்த்து
சூனியம். சூனியம் என்றாலே வெறுமை என்று அர்த்தம். அதாவது ஒருவரை உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் செயல்பாட்டின் பொருளாதாரத்திலும் ஒன்றில்லாமல் ஆக்குவதற்கு சூனியம் என்று பெயர். சூனியத்தின் மூலம் எவருக்கும் எத்தகைய கெடுதியும் செய்து விடலாம். எவரை வேண்டுமானாலும் அழித்து விடலாம். கை கால்கள் முடக்கி விடலாம். சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியாமல் அவர் வயிற்றில் மருந்து செலுத்தி விடலாம். கருவில் வளரும் குழந்தையை கொன்று விடலாம். கர்ப்பத்தை கலைத்து விடலாம். நோய் பிடித்து செய்து விடலாம். இப்படியே ஏராளமான கெடுதிகளை சூனியத்தின் மூலம் செய்து விடலாம். ஏவல். ஏவல் என்பதற்கு கட்டளையிடுதல் என்று அர்த்தமாகும். தனது விருப்பத்திற்கு ஏற்ப செயல்படுத்தப்பட்டு கட்டளை இடுவதற்கு ஏவல் என்று பெயர். செய்வினை. தனது சொந்த வினையின்படி செயலாற்றும் ஒருவனை மாந்திரிக முறையில் வழிபடுவதின் திசை திருப்பி கேட்டு அழிந்து போக வைப்பதாகும். இந்த செய்வினை பொருளாதார ரீதியிலும் உடல் ஆரோக்கியத்திலும் கஷ்டப்பட்டு கொடுப்பதாகும். வைப்பு. மாந்திரிக ரீதியாலோ மருத்துவ ரீதியாலோ ஒரு பொருளை கொடுத்து உன்னை வைத்தோ உடல் தடவியோ அவர்களுக்கு உடல் ரீதியும் உள்ள ரீதியும் பொருளாதார ரீதியும் கெடுதல் செய்வதே வைப்பு என்கிறோம். ஒருவருக்கு பில்லி சூனியம் வைப்பு செய்வினை வைக்க வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகமோ புகைப்படமோ வியர்வை நனைத்த அல்லது இரத்தம் நனைத்த துணியோ தலைமுடி காலடி மண்ணோ விந்துணப்பட்ட துணியோ தேவைப்படும். மாந்திரிக கோட்பாடு. மாந்திரிகத்திற்கு என்று அடிப்படை கோட்பாடுகள் உள்ளது. மாந்திரிகத்தில் மந்திரம், தந்திரம், எந்திரம் என்று மூன்று அடிப்படை சார்ந்ததாக உள்ளது. மந்திரம் என்பதை மந்திரம் என்ற பகுதியில் சிறப்பாக விளக்கி உள்ளோம். இந்திய மாந்திரிகத்தில் பில்லி சூனியம், ஏவல், மறைப்பு, வைப்பு மற்றும் அஷ்டகர்மங்கள் கூடிய அங்கலமாக உள்ளது. தற்கால அறிவியல் இவற்றை மூடத்தனம் என்று கூறினாலும் உலகளாவிய அறியப்படா பல விஷயங்கள் அறிவியல் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது என்று அறிவியலாக இருப்பது நாளை அறிவியலாக இருப்பதில்லை. அதேபோல் ஆன்மீகமும் பல இடங்களில் ஆன்மீகமாக இருப்பதில்லை. உண்மையில் ஆன்மீகமும் அறிவியலும் எப்பொழுதும் ஒரு தேடலாகவே அமைகிறது. இத்தகைய மாந்திரிகத்திற்கு என்று தனி கோட்பாடுகள் உள்ளது. இத்தகைய கோட்பாடுகளை இங்கு பார்ப்போம். மாந்திரிகம் என்பது எண்ணிக்கைகளின் வலிமையை கொண்டும் மனதின் திறமையாகவும் மந்திரங்கள் வைத்து செய்யப்படும் ஒரு அபூர்வ கலையாகவும் அவ்வாறு செய்ய விரும்புபவர்கள் ஒரு சக்தி வாய்ந்த இருக்க வேண்டும் என்ற இந்த அரிய சக்திகள் அவர்கள் பிரபஞ்சத்திலிருந்து பெறுவதற்கு சில பயிற்சிகள் தேவை. அத்தகைய பயிற்சி இல்லாதவர்கள் ஒன்றும் சாதித்துவிட முடியாது. உடலில் இயங்குதசை, இயக்குதசை, இயங்காதசை, இயங்கி இயக்குதசை என்று நான்கு வகையுண்டு. இந்த நான்கையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவர் நான்கு தான் பிரபஞ்ச சக்தியை பெற முடியும். இயங்குதசை. இருதயம் ஒரு இயங்குதசையாகும். அது எப்பொழுதும் துடித்து கொண்டே இருக்கும். அதன் வேகத்தை இயக்குவதற்கு ஏற்ப கட்டுப்படுத்துவது தியானமாகும். இயக்குதசை. கை, கால், கண், வாய் ஆகியவைகள் இயக்குதசை ஆகும். இவைகள் தனது எண்ணங்களுக்கு ஏற்ப செயல்படுபவை. கால்கள் ஆசனங்கள் மூலம் ஒருமைப்படுத்தப்படும். கைகளை முத்திரைகள் மூலம் ஒருமைப்படுத்தப்பட வேண்டும். இயக்கு இயங்குதிசை. நம் உடம்பில் உள்ள சில தசைகள் இயக்கவும் செய்யும், நம் இயக்கத்திற்கு கட்டுப்படும். உதாரணமாக நம் மூளையை சொல்லலாம். பொதுவாக ஒரு மனிதன் தன் முயற்சியால் ஒரு நிலத்தை தோண்டி அதில் விதையை விதைக்கிறான். அந்த விதை முளைப்பதற்கு அவனுடைய சக்தியோ அல்லது அறிவியல் சக்தியோ உபயோகமல்ல. அதற்கு ஒரு மறைமுக பிரபஞ்ச சக்தி தேவை. அதற்கு மறைமுக உயர் பிரபஞ்ச சக்தியை தான் கடவுள் என்கிறோம். கடவுளின் தன்மையை முப்பரிமாணத்தில் காணப்படுகிறது. கடவுள் உருவாக்குகிறார், நடத்துகிறார், முடிவிற்கு கொண்டு வருகிறார். இம்மூன்றும் கடவுளின் வேலையாக கூறப்படுகிறது. இம்மூன்று தொழிற்சை சார்ந்த மனிதர்களின் வேண்டுதல் அமைகிறது. அந்த வேண்டுதல் தன்மை கொடுப்பதாகவும் தீமை கொடுப்பதாகவும் அமையலாம். மாந்திரீக தாந்திரிகர்கள். தாந்திரிகர்கள் என்று உடன் இரண்டு நிகழ்வுகள் உள்ளன. அவற்றில் ஒன்று கைப்பிரட்டு வேலை, அடுத்தது தாந்திரிக வழிபாட்டு மூலம் தெய்வங்கள் தன் வழிக்கு கொண்டு வந்து செயல்படுத்த வைக்கும் விதமாகும். தந்திர கைப்பிரட்டு வேலை ஒரு மந்திரவாதி தன்னை நம்புவதற்காக அவர்கள் செய்யும் தந்திர ஜாலங்கள் ஆகும். இவை தனது கூரிய அறிவின் மூலமாக அடுத்தவர்களை ஏமாற்றும் ஜாலமாகும். வாயில் லிங்கம் வரவழைப்பது இருந்து ரோட்டில் வித்தை காட்டும் தந்திரவாதி செய்யும் பல காரியங்கள் இந்த கைப்பிரட்டு சார்ந்ததாக அமைகிறது. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் இத்தகைய கைப்பிரட்டுகள் ஒரு பயத்துடன் கூடிய நம்பிக்கையை உருவாக்குகிறது. உதாரணமாக ஒருவர் மந்திரவாதி கொடுத்த பழத்தை உரித்த பொழுது அந்த பழம் துண்டு துண்டாக பிரிந்து விழுந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். அதை உருவாக்க அந்த மந்திரவாதி அந்த முழு பழத்தை முன்னாலே ஒரு ஊசியை பழத்தில் குத்தி வைத்த பழத்தை முழுசாக வைத்தே அறுத்து விட்டார். இதே போன்று பல வித்தைகள் உண்டு. திருநீர் வரவழைப்பது, வாயிலிருந்து இரத்தம் கக்க வைப்பது, கையில் பூ வரவழைப்பது போன்றவைகள் தந்திர யோகம். தந்திர யோகத்தின் மூலம் தெய்வீக சக்தியின் எளிதில் அடைவதற்கு உரிய தந்திர முறைகள் ஆகும். சிவ அம்சத்தின் திரிமந்திரம் என்ற தமிழ் நூலில் பஞ்ச அட்சரங்களை கொண்டு எவ்வாறு ஆன்மீக சக்தியை பெறலாம் என்று 24 வகை தந்திர முறைகள் உள்ளன. மகாமேரு உபாசனையும் ஒரு தந்திர முறையாகும். குலதந்திரம், ஊதா புத்திர தந்திரம் போன்ற பல தந்திர முறைகள் உள்ளன. இவைகளில் சிறந்தது சிவ அட்சர தந்திரமும் மகாமேரு தந்திரமும் ஆகும். சிவ அட்சர தந்திரமாகிய சிவநாம என்ற 5 அட்சரங்கள் நமது உடலில் உள்ள 5 விதமான சக்தியின் கேந்திரமாகும். கடவுள் உருவாக்குகிறார். மனிதன் தனக்கு வாரிசாக ஒரு குழந்தை உருவாக வேண்டும் என்று எண்ணுகிறான். அதே நேரத்தில் அதிகம் குழந்தை உள்ளவனோ தனக்கு குழந்தை தேவையில்லை என்று நினைக்கின்றான். கடவுள் வழி நடத்துகிறது. கடவுள் வழி நடத்துவது தனக்கு பொருளாதாரத்தில் சிறப்பான வழி நடத்தல் தேவை என்று நினைக்கிறான். வேறு சிலரோ அமைதியான மனநிறைவான வாழ்க்கை தேவை என்று நினைக்கிறான். முடிவிற்கு கொண்டு வருகிறார். பல நல்ல காரியங்களுக்கு நல்ல முறையில் நடந்து முடிய வேண்டும் என்ற எண்ணுகிறவர்கள் உண்டு. அதே நேரத்தில் தீய காரியங்களுக்கு தீமையாக முடிவதற்கு வராமல் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்களும் உண்டு. அறியாமை, இயலாமை, பய உணர்வுகள், பேராசை போன்றவைகள் மனிதர்கள் கடவுளை தேடும் காரணங்களாக அமைந்துள்ளது. இதே காரணங்கள் மாந்திரிகத்தின் மீதும் நாட்டம் அடைய செய்கிறது. ஆன்மீகம் என்பது ஒரு சரியான தேர்வு. மாந்திரிகமும் கூட ஆன்மீகத்தின் ஒரு அங்கமென்று கூறலாம். இத்தகைய மாந்திரிகத்தில் இரண்டு வகையான வேண்டுதல்கள் உள்ளன. ஒன்று, ஒருவர் சுகமடைய வேண்டும் என்று வேண்டுதல். இது நன்மையை சார்ந்த வேண்டுதல் ஆகும். ஒருவர் நோய்வாய்ப்பட வேண்டும் அல்லது வறுமையடைய வேண்டும் என்ற தீமையான காரியங்களுக்கு செய்வது ஒரு வகையான வேண்டுதல். தான் விரும்பிய பெண்ணை அடைய வேண்டும் போன்ற காரியங்களுக்கு அடைய விரும்புவது மூன்றாவது வகையாகும். பொதுவாக மாந்திரிகம் என்பது ஒருவருக்கு விருப்பு வெறுப்பை சார்ந்தே இருக்கும்.
தாந்திரிகம் என்பது ஆன்மீக அருளை எளிய முறையில் பெறுவதற்காக செய்யப்படும் தாந்திரிக முறையாகும். பொதுவாக இந்த முறை இந்தியாவில் தோன்றினாலும் உலகெங்கும் பரவி கிடக்கிறது. இந்து மதத்தில் இருந்து பௌத்த மதத்தில் தாந்திரிக முறை கையாளப்படுகிறது. இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு முறையாகும். இது கூர்மையான கத்தியும் நடப்பதற்கு சமமாகும். இந்த தாந்திரிக முறையில் காமம் ஒரு அடிப்படை கருவாக வைத்து செயல்படுவதாகும். இதில் பஞ்ச மகரங்கள் அடிப்படையாக கொண்டவை. ஒன்றாவது மா மது, இரண்டாவது ம் மாமிசம், மூன்றாவது ம முத்திரை, நான்காவது ம மைதுனம், ஐந்தாவது ம மச்சமாகும். இந்த வழிபாட்டில் பெண் தெய்வங்களையே அடிப்படை தெய்வங்களாக கொண்டுள்ளனர். இந்த தாந்திரிக யோகத்தை பற்றி நான் அதிகம் கூற விரும்பவில்லை. ஏனெனில் இதை அரைகுறைய தெரிந்து தங்களின் ஆன்மீக அருள் உணர்வை இழந்துள்ளனர். சிலர் சித்தத்தை பிரம்மத்தில் வைக்காது பிரம்மத்தில் வைத்து சித்த பிரமையாக உள்ளனர். இந்த தாந்திரிக முறையானது உணர்வு பூர்வமாக செய்யும் முறை, மற்றொன்று செயலாக்கும் முறையில் செயல்படுவதாகும். உணர்வு பூர்வமாக செய்வதில் குலத்தந்திரம், சக்தி தந்திரம், குண்டலினி தந்திரம், லட்சுமி தந்திரம் போன்றவை முக்கியமானவையாகும். இதை பற்றி பின்பு பார்ப்போம். உணவு பூர்வமாக பிரிந்து போனது கோணத்தின் மந்திர சக்தியின் மூலம் வழிபடச் செய்வது சக்தியை பெறும் முறையாகும். இது பொதுவாக எல்லோரும் தன்னம்பிக்கையுடன் செய்துவிட வெற்றி பெற முடியும். இருப்பினும் தாந்திரிக செயலாக்க முறையின் ஆண் பெண் கலவியல் சார்ந்ததானது உள்ளது. இதை திருமூலர் தமிழகத்தில் பரியயோகம் என்று கூறுவர். வடநாட்டில் இத்தகைய தாந்திரிக முறை அதிகம் கையாளப்படுகிறது. இத்தகைய ஆண் பெண் சேர்க்கையுடன் கூடிய சக்தி முதுகுத்தண்டின் வழியாக ஆக்கினைக்கு கொண்டு வந்து அதிதீவிர சக்தியை பெறுவதற்கு வழியுண்டு. இதற்கு என்றும் ஆண் பெண் கலவையுடன் கூடிய ஆசனங்கள் உள்ளன, மாந்திரிகத்தில் உள்ளன, கிரியைகள் உள்ளன, முத்திரைகள் உள்ளன. ஆகவே இவற்றை அரைகுறையாக தெரிந்து கொண்டு பயிற்சியில் ஈடுபடாதீர்கள். அரைகுறை பயிற்சியில் சர்வநாசம் உண்டாகும். வெளிநாட்டினர் கூறும் பல முறைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை அல்ல. பௌத்த மதத்தில் இத்தகைய வழிமுறைகள் பின் தோன்றியுள்ளன. சிவப்பு புத்த தந்திரம், மஞ்சள் புத்த தந்திரம் என்றும் பல தந்திரங்கள் உள்ளன. இத்தகைய தந்திரங்களுக்கு ஒதுக்கி உணர்வு பூர்வமாக மகாமேரு தந்திரங்கள் போன்ற உணர்வு பூர்வ தந்திரங்களை செய்து வெற்றி பெறுவதே சிறப்பாகும். அடுத்ததாக தொழில்களின் அதிர்ஷ்டம் தரும் மந்திரம். இந்த வசிய மந்திரத்தை 101 முறை ஜெபியுங்கள். விவசாய மந்திரம் சம், சினிமா துறை இம், அரசியல் நம், விளையாட்டுத்துறை நங், ஹோட்டல்ஸ் ஷம், டீ கடை தம், டிரான்ஸ்போர்ட் பங், கார்பெண்டர் அம், டெய்லர் தம், நெசவாளர் ரங், வெஜிடபிள் ஷாப் I'm, பால் தொழில் ரங், நகைத்தொழில் ஸ்ரீம், எலக்ட்ரிக்கல் சர்வீஸ் பம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் இம்.
வாங்கி அப்படியே
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.